அதிசய ராகம், அழகிய ராகம், அபஸ்ருதி ராகம் மறக்க முடியாத நடிகை ஸ்ரீவித்யா. பண்பட்ட பக்குவப்பட்ட நடிப்பை தன் விழியழகால் வெளிப்படுத்தி தென்னிந்திய திரையுலகத்தையே ஈர்த்த நடிகை ஸ்ரீவித்யா. கர்நாடக இசையின் தேவகான குயில் எனப்படும் எம்.எல். வசந்தகுமாரியின் மகள். இசை நாட்டியம் இரண்டையுமே சிறு வயதிலேயே கற்ற ஸ்ரீவித்யா சினிமா உலகினரால் வித்தி என்று அன்போடு அழைக்கப்பட்டார். கதாநாயகி வயதில் இருக்கும்போதே, அதாவது தன் 23வது வயதிலேயே அம்மாவாக நடித்தவர்தான் ஸ்ரீவித்யா. அதுவும் ஒரு கை குழந்தைக்கோ சிறுமிக்கோ அல்ல, வயது வந்த ஜெயசுதாவிற்கு அபூர்வ ராகங்களில் நடித்தார். சுமார் 30 ஆண்டுகள் மிக துல்லியமான நடிப்பு, நேர்த்தியான வசன உச்சரிப்பு, பேசும் விழிகளாலும் ரசிகர்களை தன் பிடியில் வைத்திருந்தார் ஸ்ரீவித்யா. சகல அம்சங்களும் பொருந்தி நாட்டியம், நடிப்பு, இசை என அசாத்திய திறமைகளை ஒரு சேர பெற்று திரைத்துறையில் கம்பீரமாக நடை போட்டவர்கள் ஒரு சிலரே. அதில் முக்கிய இடம் ஸ்ரீவித்யாவுக்குத்தான் போய் சேரும். தங்கையாய், காதலியாய், மனைவியாய், தாயாய், அண்ணியாய், தோழியாய், பாட்டியாய் என்று ஒரு பெண்ணின் அனைத்து முக்கிய பரிணாமத்தையும் படங்களில் குறைவின்றி வெளிப்படுத்தியவர் ஸ்ரீவித்யா. மன வாழ்க்கையில் கசப்பு, கபடமற்ற எதையும் நல்லதாகவே நம்பும் குழந்தை மனமே அவரது வாழ்க்கையை புரட்டி போட வைத்தது. 35 வயதுக்கு பின்னர் மன வாழ்க்கையில் விதி விளையாடத் தொடங்கியது. சறுக்கி விழுந்தார். 9 வருட கால போராட்டத்துக்கு பின்னர் தனித்து வாழ்ந்தாலும் காலை சுற்றின பாம்பு கூடவே இருந்தது. விதி குழந்தையிலிருந்து ஸ்ரீ வித்யாவுக்கு இருக்கும் ஆன்மீக ஈடுபாடு அவரை பண்படுத்தின, பக்குவப்படுத்தின. நடிப்பில் கவனத்தை செலுத்தினார். பல படங்களில் அவரது சாந்தமான முகம், கைகுப்பி வணங்கக்கூடிய எழிலார்ந்த தோற்றம், இயல்பான நடிப்பு, பக்குவமான உணர்வு போன்றவை மறக்க முடியாது. ஆனால் காலம் கொடுத்த சம்மட்டி அடியான புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார் ஸ்ரீவித்யா. அழகிய ஓவியம் அலங்கோலமாக தொடங்கியது. வடித்து வைத்த சிலை ஒன்றினை கரையான் அரிக்கத் துவங்கியது. அழகிய மேனியையும் அற்புத குரலையும் சின்னாபின்னப்படுத்தி சீரழித்து சிரித்தது தலையெழுத்து. லட்சக்கணக்கான ரசிகர்களை அளவைத்து பார்த்து ரசித்தது விதி. பெற்றவர்கள் இன்றி, உற்றார் உறவுகளின்றி தவித்தார். எல்லாமே சூன்யமாகி போனது. தனிமை, ஏகாந்தம் என்ற வட்டத்துக்குள் சூழ்நிலை கைதியின் நிலைக்கு ஆளானார். அனைத்து சொத்துக்களையும் என்ன செய்வது? வசதியும் ஆதரவும் மற்ற கலை ஆர்வம் கொண்ட ஏழை குழந்தைகளின் வளமான எதிர்காலத்திற்காக கோடிக்கணக்கான சொத்துக்களை உயிரெழுதி கொடுத்தார். அதனை நம்பி ஒருவரிடமும் ஒப்படைத்தார். ஆனால் அதில் எள்ளளவும் அந்த குழந்தைகளுக்கு போய் சேரவில்லை. சொத்துக்களின் கதி இதுவரை என்னவென்று தெரியவில்லை. அதில் ஊசி முனையளவும் நகரவில்லை என்பதே கொடுமையின் உச்சம். நோயால் அவதிப்பட்ட ஸ்ரீவித்யாவை யாருமே சென்று பார்க்க அனுமதி இல்லை. ஆனால் ஸ்ரீவித்யா கடைசி நாட்களில் பார்க்க விரும்பியது தனது நண்பர் கமலஹாசனைத்தான். இவர்கள் இருவரை பற்றியும் எத்தனையோ எதிர்மறை விமர்சனங்கள் திரையுலக காலில் சக்கரம் கட்டி பறந்தன. ஆனால் அதையும் தாண்டி புரிதல் என்ற நட்பு பாதையில் பயணித்த ஸ்ரீவித்யாவை மருத்துவமனைக்கு சென்று சந்தித்தார் கமல்.
காலத்தின் கோலம் திரைத்துறையில் எப்பேற்பட்ட பிரபலங்களாக இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்வில் அவர்கள் சிக்குண்டு போய்விடுகிறார்கள் என்பதும், காலம் அவர்களை புரட்டி போட்டு தன்னுடன் அழைத்து சென்று விடுகிறது என்பதற்கும் ஸ்ரீவித்யா சிறந்த உதாரணம். அவர் எந்த அளவிற்கு விசால மனம் படைத்தவர் என்பதற்கும் அவரது மாபெரும் மனிதநேயத்திற்கும் நாட்டியக்கலை மீது இருந்த பற்றுக்கும் அவர் எழுதி வைத்த உயிலே சாட்சியாகும். மரணப்படுக்கையிலும் வசதியற்றவர்களுக்கு உயில் எழுதிய உன்னதம் ஸ்ரீவித்யா தவிர வேறு யாருக்கும் வராது.